ஹாய் காய்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சூப்பரான பெரிய vlog இருக்குது கைஸ்.
ஹலோ கைஸ்,
என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா
நம்ம இன்னைக்கு ஒரு ஹாப்பி ஜேர்னியாக இருக்க போகிறோம்.
ஒரு சூப்பரான வெக்கேஷன் போகிறோம் கைஸ்.
ஆமாம் கைஸ், செம்மையா
எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா
கர்நாடகா.
முருதேஸ்வரர் கோயிலுக்கு தான் அங்கே போகிறோம். ஸோ வந்துட்டு அதுக்காக நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஹவர்ஸ் ஜேர்னி பண்ண போகிறோம். 15 மணி நேரம் போகணும்ல, அதுக்கோசரம் நம்ம வந்துட்டு குறுக்க வந்துட்டு ட்ரெயின்லலாம் வந்துட்டு அந்தளவுக்கு ஃபுட் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்காது. ஸோ நம்ம சுட சுட சப்பாத்தி எடுத்தாச்சு. போகிற வழியெலாம் சும்மா நல்ல மழை இருந்துச்சு கைஸ். நம்ம டாக்ஸி புக் பண்ணி தான் போனோம். அப்படியே எங்கள் அம்மா வந்துட்டு எங்கள் அம்மாவோட பயங்கர ஸ்பெஷலான ஒரு டெலிஷியஸான டேஸ்ட்டில் ஒரு டிஷ்ஷு புளிச்சட்னி, அது அல்டிமேட்டாக இருக்கும். காம்பினேஷனே வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா
அப்புறமா நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. அப்புறம் டிக்கெட்டுமே வாங்கியாச்சு. நம்மளுக்கு வேண்டிய ட்ரெயினுமே வந்துட்டுருக்கு.
ஓகே கைஸ், சேலம் ஜங்ஷன் வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ட்ரெயின் ஏறத்துக்கு வந்துட்டோம். அப்படியே ஒரு கிளைமேட்லாம் நல்லா இருந்துச்சு. மழை வேறு நல்லா தூறிட்டு இருந்துச்சு, ட்ரிசில் ஆகிட்டு இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமாங்க கைஸ், சூப்பராக இருந்துச்சு அன்னைக்கு கிளைமேட்டு.
ஆமாம் கைஸ், அப்புறம் ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ட்ரெயின் வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் ஏறிட்டோம்.
Welcome to TimePassKvgVlog YouTube channel. Okay guys, நம்மளுக்கான ட்ரெயின் வந்துருச்சு.
okay guys, நமக்கான ட்ரெயின் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் அவ்வளோக்கா ஃபுட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு இல்லையா இல்லைன்னு சொன்னனால நம்மலாம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஜன்னலில் சிலு சிலுன்னு காற்று இருந்துச்சு.
ஆமாங்க கைஸ், அப்புறம் பேசிக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக போயிட்டோம்.
ஆமாம் கைஸ், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஈரோடு ஜங்ஷன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து நைட்டெல்லாம் நம்ம அவ்வளோ நேரம்லாம் முடிக்க முடியாது. ஸோ அதனால் நம்மளும் தூங்க ஆரம்பிச்சிட்டோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக ஒரு 10:54 அந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் நைட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஏந்திச்சேன் கைஸ். அதுக்கப்புறம் ட்ரெயினில் வந்துட்டு IRC train status அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் நம்ம போயிட்டு நம்மளோட ட்ரெயினோட அந்த நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நம்ம போட்டோடனே நம்ம ட்ரெயின் எங்கே போயிட்டுருக்கு, இன்னும் எவ்வளோ நேரத்தில் எதை ரீச் ஆக போகுதுன்னு காமிக்கும். அதில் நானும் போட்டு பார்த்தேங்க கைஸ். கிட்டத்தட்ட நம்ம கேரளாக்கு வந்துட்டோம். டைம் வந்துட்டு 5:42 ஆயிருச்சு.
ஆமாங்க கைஸ், அப்படியே செம்மையாக இருந்துச்சு.
ஆமாம் கைஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளும் அப்படியே ஜன்னலில் ஏன் வேடிக்கை பார்த்துட்டு ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன்.
ட்ராவல் பண்ணிட்டு ட்ரெயின் கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நாங்கள் அதுலேயே ஜாலியாக என்ஜாய் பண்ணி போயிட்டு இருந்தோம்.
ஆமாம் கைஸ், பாருங்கள் இப்போ கொஞ்சம் விடியற ஸ்டேஜ் வந்துடுச்சு. எனக்கு வந்துட்டு அந்த மார்னிங் ப்ரீஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். அந்த காலையில் அந்த இந்த எப்படி சொல்கிறதுனாக்கா அந்த பேர்ட்ஸோட சவுண்டு, அதுக்கப்புறம் அந்த காற்று, கிளைமேட்டு, அந்த சைடில் போகிற ட்ரீஸு, பிளான்ட்டோட அந்த ஃப்ரெஷ்னஸ்ஸு, மார்னிங் அந்த கொஞ்சம் ஃபாகெல்லாம் இருக்கும், அதெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும்.
ஆமாம் கைஸ், அப்புறமா அந்த சன்ரைஸ்லாம் இருந்துச்சு.
சன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்தளவுக்கு எதுவுமே வரல எங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கிளைமேட் ரொம்ப கூலிங்காக சில்னஸாக தான் இருந்துச்சு. சன் வந்துச்சு, ஆனால் எங்களுக்கு அது அந்தளவுக்கு எதுவும் தெரிவிச்சிக்கல.
ஆமாம் கைஸ், அப்புறம் கிளைமேட் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி செம்ம விசு விசுன்னு காற்று இருந்துச்சு. அதில் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம்.
அடடா இது என்ன இது என்ன எனக்கொன்னும் புரியலையே புரியலையே. அடியே எனக்கென்ன எனக்கென்ன நடந்துச்சு தெரியலையே தெரியலையே.
அப்புறமா அந்த பிரிட்ஜ் மேலே போகும்போது செம்ம ஒரு மாதிரி இதாக இருந்துச்சு கைஸ். ஏன்னா அது கீழே ரொம்ப தண்ணி வேறையா ஒரு மாதிரி டக் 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 அந்த சவுண்டோட சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம் கைஸ், அப்புறம் வயநாட்டில் வந்துட்டு இந்த மாதிரி லேண்ட்ஸ்லைட்லாம் ஆனதுனால அங்கே அந்த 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 தண்ணி இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு மாதிரி சாண்டியாக இருந்துச்சு அந்த வாட்டர்லாம். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மங்களூர் ஸ்டேஷன் வந்துட்டோம். சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்துட்டு சூப்பராக எல்லா ட்ரெயினுமே அப்படியே ரகரகமாக விதவிதமாக இருந்துச்சு. நான் வந்தே பாரத் எல்லா ட்ரெயினுமே நான் பார்த்தோம்.
ஆமாம் கைஸ், செம்மையாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு.
அப்படியே ஒரு மங்களூர் வந்தோடனே ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் இருந்துச்சு. கர்நாடகா வந்துட்டோம்.
ஆமாம் கைஸ்.
அப்படியே ஒரு ஃப்ரெஷ்னஸாக எல்லாம் ஏஞ்சிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாம் கைஸ்.
அதுக்கப்புறம் வந்துட்டு இன்ஜின் இந்த இடத்துல முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ட்ரெயின் வந்த இடத்துலேயே தான் ரிவர்ஸ் போனோம். அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணியிருந்தாங்கனாக்கா, அந்த இன்ஜின் எடுத்து மாற்றுவாங்கல்ல, அது வந்துட்டு நாங்கள் மேலே போகும்போது தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அது எப்படி இருக்குன்னு நாங்களும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். பாருங்கள், அந்த வீடியோ கிளிப் உங்களுக்கு காட்டுறேன். கீழே இன்ஜின் வந்து நவுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மங்களூர் சென்ட்ரல் ஸ்டேஷனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெளில வந்தோடனே ஆட்டோக்கு தனியாக 5 ருபீஸ் பே பண்ணிவிட்டு அங்கே ஆட்டோலாம் வந்துட்டு லைனாக நிற்கிது. நம்ம இந்தாண்ட டிக்கெட் வாங்கிட்டு ஆட்டோக்கு டிக்கெட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட நம்ம எங்கேன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிடலாம்.
ஆமாம் கைஸ், உள்ளே போன வாட்டி நம்ம எங்கே இறங்குறோமோ அந்த இடத்துல போய் இறங்குன வாட்டி நமக்கு காசு கேட்பாங்க.
பின்ன ஃப்ரீயாக கூப்பிட்டு போவாங்க. ஓகே கைஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஆட்டோலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு சில பேர் நல்லா கூப்பிட்டு போகிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்துட்டு ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபையே ஆகலை.
ரொம்ப ஒரு சில பேர் இங்கே பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பீடாக தான் ஓட்டினாங்க.
அப்புறம் மங்களூர் போயிட்டு நாங்கள் மறுபடியும் பஸ் ஏறிட்டோம். இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா லால்பக் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம். லால்பக் பஸ் ஸ்டாண்ட்லாம் வந்துட்டு அங்கே போயிட்டு தான் நம்ம வந்துட்டு மிருதேஸ்வரர் பஸ் ஏறணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் கைஸ், அப்படியே நாங்கள் ஏறிட்டு அப்படியே பேசிகிட்டே விளாண்டுட்டு போயிட்டோம்.
இப்போ வந்து நம்ம மங்களூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். இங்கேருந்து நம்ம வந்துட்டு மிருதேஸ்வரருக்கு பஸ் ஏறணும்.
ஆமாம் கைஸ்.
இங்கேருந்து ஒரு 4.5 hours travel time ஆயிரும்.
ஆமாம் கைஸ்,
அதுக்கப்புறம் நம்ம பஸ்
பஸ் வந்துருச்சு. ஸோ பஸ்லேயுமே ஏறியாச்சு.
ஓகே, நம்ம பஸ் வந்துச்சு, அங்கே ஏறியாச்சு. அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு அங்கேருந்து மிருதேஸ்வரர் போகிறதுக்கு டிக்கெட் எடுத்தாச்சு.
டிக்கெட் எடுத்துட்டு
அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் டிஷ் தான் வந்துட்டு சப்பாத்தியும் புளி சட்னியும் நாங்கள் வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டோம்.
சப்பாத்தியும் ஆமாங்க, சூப்பராக இருந்துச்சு. அதை அப்படியே சாப்பிட்டுட்டு பஸ்ஸும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது நல்லா விசு விசுன்னு மழை வந்துச்சு. ஸோ ஜாலியாக இருந்துச்சு கைஸ்.
ஆமாம் கைஸ்.
ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் அங்கே அப்படியே பச்சை பசேன்னு சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம் கைஸ்.
போகிற வழியில் நிறைய ரிவர்ஸ்லாம் இருந்துச்சு guys. பார்க்க நல்லா இருந்தது. கிளைமேட்டுக்கும் அந்த வெதருக்கும் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு guys.
மொத்த சன்மம் ஒஞ்சு போச்ச ஒத்த பார்வையில. அடடா இது என்ன இது என்ன எனக்கொன்னும் புரியலையே புரியலையே.
ஓகே கைஸ், இப்போ நம்ம அந்த பஸ் ஏறியாச்சு. ஸோ பஸ் ஏறி நம்ம நல்லா சாப்பிட்டு ட்ராவல்லாம் பண்ணி இப்போ இன்னும்
என்ன சாப்பிட்ட?
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட இருக்கு.
என்ன சாப்பிட்ட?
சப்பாத்தி
சப்பாத்தி.
வித் புளி சட்னி.
என்ன வித்து? புளி சட்னியா? காட்டுக்கு போய் யார் புளி பறிச்சு வந்தா?
ஓகே, அதெல்லாம் சாப்பிட்டோம். ஸோ கிளைமேட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செம்ம அல்ட்ராவாக இருக்கு.
புளியை காட்டுக்கு போய் யார் பிடிச்சிட்டு வந்தா?
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
தெரியும், ஸ்னோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பிரிசல் ஆகிட்டு இருக்கு.
ஆ ஆ
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசுனா மறந்துட மாட்டேன்.
முருதேஸ்வரர் கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ அதுவும் நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலம் இருக்கோம்.
ஆமாம் காய்ஸ், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். பஸ் அப்படியே இந்தாண்ட உங்களுக்கு தெரியும்.
வாரே வாமா மாரே ரே போலாமா.
கைஸ், பீச் வந்துட்டு
வாரே வாமா மாரே ரே போலாமா. யாரே
Wow, Arabian Sea guys.
போலாம் வா மாமே.
மாக்கா என எதுவும் கேட்காத, ரைட்டா ராங்கா இனி எதையும் பார்க்காத.
எவ்வளோ பெரிய அலை இருக்கு.
மணி மணிதான் பை பையா
We are in the Arabian Sea.
போலாம் பாரியா. ஏலோ புல்லேலோ ஏலேலோ புல்லேலோ ஏலோ ஏலோ ஏலேலோ புல்லேலோ ஏலோ புல்லேலோ ஏலேலோ புல்லேலோ ஏலோ ஏலோ ஏலேலோ புல்லேலோ. புது பொறப்பு இது புடிச்சிருக்குது இந்த தருணம். கனவுல தேடி திரிஞ்சத கையால் தொடணும். எது நடந்ததோ அதை மறந்து நீ தொடரு பயணம். இனி இனி வரும் பொழுதுகள் தீராதே கொண்டாட்டம். ஏலோ புல்லேலோ ஏலேலோ புல்லேலோ ஏலோ ஏலோ ஏலேலோ புல்லேலோ ஏலோ புல்லேலோ ஏலேலோ புல்லேலோ ஏலோ புல்லேலோ ஏலேலே புல்லேலோ ஏலே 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 புல்லேலோ ஏலேலே புல்லேலோ.
ஹாய் கைஸ், வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அதே முருதேஸ்வரர் போகிற இடத்துல தான் இருக்கிறோம், போயிட்டு தான் இருக்கிறோம். நம்ம வந்துட்டு குறுக்க வந்து ஒரு 15 மினிட்ஸ் வந்துட்டு ஒரு ஹோட்டல் நிறுத்தினாங்க. அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹோட்டல் பேர் வந்துட்டு ஹோட்டல் ஸ்ரீ சிவசாகர் ஏதோ இருந்துச்சுங்க. அங்கே நிறுத்தியிருந்தாங்க. ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு போனோடனே டீ அண்ட் காஃபி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இது அங்கே ஃபேமஸாக வந்துட்டு இது இருந்துச்சு, ஏதோ பெங்களூர் வந்துட்டு ஸ்பெஷல் பன் ஏதோ சொல்லியிருந்தாங்க. சரி நான் அதை ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பன் பார்க்கும்போது வந்துட்டு ஏதோ நான் வந்துட்டு போச்சுடா அப்படின்னு நினச்சேன். ஏதோ தீய விட்ட மாதிரி பன் மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை எடுத்து பிச்சு அவங்க சால்னா மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் சாம்பார் வடை வாங்கியிருந்தோம், அதுவும் செம்ம டேஸ்ட்டு கைஸ்.
அந்த இதில் என்ன இருந்துச்சுன்னா லைட்டாக அந்த புளிப்பு டேஸ்ட் ஒன்று இருந்துச்சு, அது நல்லா இருந்துச்சு. ஸ்வீட் டேஸ்ட் இருந்துச்சு.
அப்புறமா வந்து சாம்பார் வடை, சாம்பார் வடைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா சட்னி அதுவுமே கொடுத்துருந்தாங்க. அது ரெண்டும் சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. அவங்க ஊர் வடை நான் தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ஸோ நல்லா இருந்துச்சு.
அங்கே சாம்பார் வடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் சாம்பார் மாதிரிலாம் இல்லை, தக்காளி சாம்பார் மாதிரி தான் இருந்துச்சு இங்கே சாம்பார்.
ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு டேஸ்ட்டு.
ஆமாம், அது டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. அந்த ஆந்திரா கடுகு போடுவாங்கள்ல, அது மொட்டை மொட்டையாக பெருசாக, அந்த மாதிரி கடுகுலாம் போட்டு டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு கைஸ். சரி வாங்க இன்னும்
சரி சரி, நம்ம முருதேஸ்வரரை போய் பார்க்கலாம்.
ஓகே கைஸ், வந்தாச்சு.
வேண்டாம், எங்கெங்க 2 கிலோமீட்டர் ஆட்டோவில் தான் போகணும். ஆளுக்கு.
ஓகே கைஸ், இப்போ இதுக்கு மேலே முருதேஸ்வரர் கோயிலில் என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் என்னென்ன நாங்களாம் போட்டிருக்கோங்கிறத பார்ட் 2 வீடியோவில் வரும். பார்ட் 2 வீடியோவில் மறுபடியும் முருதேஸ்வரர் கோயிலெலாம் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் எங்கெங்கெல்லாம் போயிருந்தோங்கிற எல்லா டீட்டெயிலுமே வரும், அதில் பார்க்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க முடியும். சரி, see you back in the next video.